இப்போ நம்ம வந்து கார கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். இது வந்து பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி கருவேப்பிலை இது கட் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் துருவல், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. நாங்கள் வேர்க்கடலையும் வச்சுருக்கோம். It's ஆப்ஷனலுங்க, உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். Salt to taste. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ இந்த சா இந்த இதில் வந்து கொஞ்சம் சால்ட் போட்டாச்சு. கெட்டிலில் வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்காங்க. ஸோ வாணலியில் வந்து நம்ம எண்ணெய் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி இப்போ இதெல்லாம் வறுத்துக்கலாம். ஸோ கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அதில் போட்டுடலாம். பச்சை வேர்க்கடலைன்னா இதோடையே போட்டுருங்க. நாங்கள் ஏற்கனவே வறுத்து வச்சனால அது இதான பிறகு போடுறோம். ஸோ இப்போது பச்சை மிளகா எல்லாமே போட்டுடலாம், கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம். ஸோ இப்போ வந்து தேங்காவும் அதிலே வணக்கிடலாம். ஸோ இப்போ அந்த மாவில் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போது சுடு தண்ணி அதில் ஊற்றி அப்படியே லைட்டாக கலருங்க. நான் ஃபுல்லாக கலந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி ஊற்றி நீங்கள் கலந்துக்கணும். ஸோ இது கலரியாச்சுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு பிடிச்சி ஆவியில் வைக்கும்போது காமிக்கிறேன். ஸோ கார கொழுக்கட்டைக்கு வேக வைக்கிறதுக்கு இதில் வச்சாச்சுங்க. இப்போ இது இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்மளோட கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் இதே மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.